ஒரு காலகட்டத்தில் தலைவர் Rajinikanth அவர்களை விமர்சனம் பண்ணவங்கெல்லாம் இப்போ பாருங்கள் தலைவரை பற்றி எப்படி புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்னு. இத்தனைக்கும் தலைவரை விமர்சனம் பண்ணுறவங்களை தலைவர் வந்து எதுவுமே பண்ணுறது கிடையாது. அவங்களுக்கு எல்லாம் காலமும் கடவுளும் சரியான பதில் கொடுக்குறாங்க. அவங்களும் ஒரு காலகட்டத்தில் திருந்தி தலைவரோட புகழ் பாட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி தான் இப்போ வந்து இந்த ரெட் பிக்ஸ் சேனலோட ஃபெலிக்ஸ் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி பேசியிருக்காரு. இதற்கு முன்னதாக நிறைய இடங்களில் அவர் வந்து தலைவரை விமர்சனம் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் இப்போ வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த விஷயம் வந்து ஒரு தியேட்டருக்காரரே அவர்கிட்ட சொன்ன ஒரு விஷயமா, அதாவது தீபாவளி அப்படின்னா Rajini படம் ரிலீஸ் ஆகுதுன்னா கண்டிப்பாக நம்ம தேட்டரில் அந்த படம் ஓடணும், Rajini படம் நம்ம தேட்டரில் ஓடினா தான் நமக்கு கௌரவம், அது எவ்வளோ வசூல் பண்ணுது அந்த பிஸ்னஸ் எல்லாம் செகண்டரி தான், முதல்ல Rajini படம் நம்ம தேட்டரில் ஓடிச்சுனாலே அது ஒரு பெருமை தான் அப்படின்னு ஒரு தேட்டருக்கார் வந்து ஃபெலிக்ஸ்கிட்ட சொல்லியிருக்காங்களாம்.
தீபாவளிக்கு Rajini படம் ரிலீஸ் ஆயிருக்குது, நம்ம தேட்டரில் ஓடுதா இல்லையா? நம்ம தேட்டரில் ஓடுனா நமக்கு ஒரு கௌரவம். அது படம் வசூல் பண்ணுது வசூல் பண்ணல அது செகண்டரி அப்படி ஆயிடுன்ற மாதிரி ஏய், நமக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இப்போ வேண்டாம், நம்மளும் வைக்கணும்.
ரெண்டாவது.
எல்லா தியேட்டருக்காரங்களுமே அப்படி தான் நினைப்பாங்க. ஏன்னா தலைவரோட படம் ஓடினா தானே அவங்க தேட்டருக்கே ஒரு பப்ளிசிட்டி, ஒரு மாஸ், ஒரு பெருமை எல்லாமே கிடைக்கும். அதனால் எல்லாருமே தலைவரோட படத்தை தான் விரும்புவாங்க. அதை தான் அந்த தேட்டர் ஓனரும் சொல்லியிருக்காரு. அவருடைய பெயர் என்னன்னு சொல்லலை, இருந்தாலும் இதை வந்து ஒரு தேட்டர் ஓனர் என்கிட்ட சொன்னாருன்னு ஃபெலிக்ஸ் சொல்லியிருக்காரு.